உங்க சுயலாபத்துக்காக நீங்க கேரவன்ல சொகுசா உட்காந்து அப்படிலாம் வந்துட்டு சாப்பாடு தண்ணி இல்லாம அங்க உங்களுக்காக கால் கடுக்க காத்துட்டு இருந்தாங்களே 5 மணி நேரம் 6 மணி நேரம், அதுல மூச்சு திணறிய இத்தனை பேர் உயிர் போயிருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு மோசமான காரியத்தை செஞ்சிருக்கீங்க.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
என்னங்க நடக்குது தமிழ்நாட்டுல? ஒரு நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாதா வரக்கூடாதா அப்படியெல்லாம் பேசின இடத்துல ஒரு நடிகர் அரசியலுக்கு வர்றது தப்பு இல்லை. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இத்தனை உயிர்களை காவு வாங்கினது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? இன்னைக்கு கரூர்ல பரப்புரை மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் அப்படி ஓடி போனாரே விஜய் அவர்கள். இங்க 39 பேருனுடைய உயிர் போச்சுங்க. அதுல 9 பேர் குழந்தைங்க, 17 பேர் பெண்கள், அதை தாண்டி ஆண்கள் எத்தனை பேருங்க? 40க்கு மேற்பட்டவர் இன்னைக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் 12 பேத்துக்கு மேல இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எங்க இத்தனை உயிர் போயிடுச்சு அப்படிங்கிற அந்த கவலை கூடி இல்லை. இவர் பாட்டுக்கு கிளம்பி சென்னை போயாச்சு பிரைவேட் விமானத்தை வச்சு. அதுக்கப்புறம் பிரஸ்காரங்க கேட்கறது கூடி சரியா பதில் சொல்லாம போயிருக்கீங்களே சார். அப்ப இதுதான் நீங்க வந்து தமிழ்நாட்டை அப்படியே மாத்திருவீங்க, எங்களுடைய மக்களுக்காக நல்லாட்சி கொண்டு வந்துருவீங்கன்னு பேசுனீங்களா? இதுதான் உங்க நல்லாட்சியா? நீங்க ஆட்சிக்கெல்லாம் வரக்கு முன்னாடி வெறும் பரப்புரைக்கே 39 பேர் பலியாயிருக்காங்க அப்படின்னா நீங்களாம் நாளைக்கு ஏதாச்சும் ஒரு வகையில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப மொத்த தமிழ்நாடு அவுட்டா? இல்ல யோசிச்சு பாருங்க. ஏங்க எப்படிங்க ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாம இருந்திருக்கீங்க? மத்தியானம் 12 மணிக்கு வரக்கூடிய அந்த மீட்டிங்க்கு ஏதோ 2 மணி நேரம் 3 மணி நேரம் லேட்டா வரலாம், பிரச்சனை இல்லை. ஆனா சாயந்தரம் 7 மணி வரைக்கும் என்னுடைய மவுசை காமிக்கணும், என்னுடைய கெத்தை காமிக்கணும், நான் பில்டப் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக உங்க சுயலாபத்துக்காக நீங்க கேரவன்ல சொகுசா உட்காந்து அப்படிலாம் வந்துட்டு சாப்பாடு தண்ணி இல்லாம அங்க உங்களுக்காக கால் கடுக்க காத்துட்டு இருந்தாங்களே 5 மணி நேரம் 6 மணி நேரம், அதுல மூச்சு திணறிய இத்தனை பேர் உயிர் போயிருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு மோசமான காரியத்தை செஞ்சிருக்கீங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு ஜாலியா நீங்க பாட்டுக்கு உங்களுடைய பனையூர் வீட்டுல போய் அப்படியே பயங்கரமா பதுங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் கழிச்சு ஒரு அறிக்கை, எனக்கு கனத்த இதயத்தோட இருக்கும் அப்படின்ற ஒரு அறிக்கை. அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்து இன்னைக்கு இறந்தவங்களுக்கு 10 லட்சம், அடிபட்டவங்களுக்கு 1 லட்சம் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ நீங்க மீடியால சொல்லியிருக்கீங்க 20 லட்ச ரூபா நாங்க கொடுக்குறோம், அடிபட்டவங்களுக்குலாம் 2 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு. என்ன சார் பணத்தால் அடிக்கலான்னு பாக்குறீங்களா? அப்போ உங்களோட ரசிகர்களுக்கும் உங்களோட தொண்டர்களுக்கும் நீங்க கொடுக்குற மரியாதை இவ்வளவுதான். இதுதான் தமிழ்நாட்டு மக்களை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காக உங்க விஜய் அவர்கள் செஞ்சது அவ்வளவே தான். ஏங்க நம்ம கஷ்டப்பட்டு வேர்வை செஞ்சு உழைச்ச காசுல அதை கொண்டு போய் டிக்கெட் வாங்கி கொடுத்த காசுல தான் இன்னைக்கு நடிகராய் இப்படி பெரிய கோட்டையில உட்காந்துட்டு இருக்காரு. வந்து பேசும்போது மட்டும் சொல்லுவாரு, பணம்லாம் பெருசு இல்லைங்க, பணம் என்னங்க பணம், எவ்வளவு பணத்தை நான் பார்த்தாச்சு பார்த்தாச்சுன்னு பேசுறீங்களே நடிகர் விஜய் அவர்களே, உங்களுக்காக 39 பேர் இறந்துருக்காங்களே, களத்துக்கு வந்து நின்று பாத்தீங்களா? அந்த குடும்பம் என்னாச்சுன்னு யோசிச்சிங்களா? அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்கன்ற ஏதாச்சும் ஒரு சிந்தனை இருந்துச்சா உங்களுக்கு? ஆனா இன்னைக்கு டிஎம்கே வந்து இப்படி பண்ணுச்சு, எங்களுடைய பரப்புரை மீட்டிங் கூடி சரியா பர்மிஷன் கொடுக்கல, சரியா பண்ணல அப்படின்னு பொய் சொல்ற நீங்க விஜய் அவர்கள், தவெக கட்சிக்காரங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நைட்டு 1 மணிக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் என்னால தூங்க முடியல இந்த விஷயத்தை கேட்டோன்னே, வேற்று கட்சியினர் இறந்துட்டாரு, வேற்று கட்சி தலைவரை பார்க்க போன தொண்டர்கள் இறந்துட்டாங்கன்னு அவர் பார்க்கல, மனித நேயத்தோட ஏன் தமிழ்நாட்டு மக்களுடைய உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நைட்டு 1 மணிக்கு களத்துல வந்து நின்று இன்னைக்கு அவர் ஆய்வு செஞ்சுட்டு இருக்காரு. 2 நாளைக்கு தமிழ்நாட்டு நடக்கக்கூடிய அந்த அரசு நிகழ்ச்சியெல்லாம் ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இது கட்சி சார்ந்ததே கிடையாதுங்க. பொதுமக்களினுடைய உயிர் போயிடுச்சுன்னு சொல்லி அவர் உண்மையா வருத்தப்பட்டு சொன்ன ஒரு விஷயம். அதை தாண்டி மேடையில பேசும்போது என்னென்ன பேசுனீங்க? அப்படியே அங்க இருக்கக்கூடிய கரூர்ல இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் அவ்வளவு இழிவுபடுத்தி பேசுற மாதிரி பேசுனீங்க. சிஎம் சார் சொன்ன உடனே நீங்க கிளம்பி போயிட்டீங்க. நாமக்கல்ல இருந்து கரூர் வர்றதுக்கு உங்களுக்கு 5-6 மணி நேரம் ஆச்சு. அது எப்படி சார் கரூர்ல பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க, அதுவும் 10 நிமிஷம் கூட நீங்க முழுசா பேசல. அப்பவே ஏதோ தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோ என்னமோன்ற டவுட் எங்க எல்லாத்துக்கும் இருக்கு. அப்போ உடனே இறங்கி கிட்டத்தட்ட கரூர்ல இருந்து திருச்சிக்கு 3/4 மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்குள்ள விமான நிலையம் ரீச் பண்ணிட்டீங்க. அப்போ உங்க தொண்டர்கள்லாம் உங்களை சூழல, அப்போ உங்க தொண்டர்களுடைய தொல்லை உங்களுக்கு இல்லை. ஆனா விமான நிலையத்துக்கு போயாச்சு நீங்க. ஆனா நீங்க போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களையும் நீங்க கிண்டல் அடிச்சீங்களே, மாஞ்சி அமைச்சரா இருந்தாரு அப்படின்னு எல்லாம் சொல்லி. அந்த அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் களத்துக்கு வந்து நின்று உடனடியா அவங்க எல்லாத்துக்கும் மருத்துவ சேவை சரியா போய் சேரணும், முதல்வர் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்தையும் கிடைக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து ஓடி ஓடி அந்த நேரத்துல வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னா என்ன நீங்க பேசுறீங்க? இன்னைக்கு கரூர் மக்கள் புலம்புறாங்கங்க, எங்க ஊருக்கு வந்தவங்க எல்லாம் நல்லா வாழ்ந்ததா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு கரூர்ல வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா விஜய் அவர்கள் கரூரையே கேவலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க வாழ்ந்த மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் வந்தாச்சு. அன்பில் மகேஷ் அண்ணா அவெல்லாம் விட்ட கண்ணீர்னா சும்மா இல்லைங்க. அந்த குழந்தைங்களை பார்த்து ஒரு அப்பா அழுதா இருப்பாருங்க, பதச்சுட்டு போய் என் புள்ள இப்படி இறந்துருச்சே, இதெல்லாம் நான் நினைச்சு கூடி பார்க்கல. எங்க யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. இது என்ன போராட்டமா, இல்ல இது என்ன பெரிய ஒரு உரிமை மீட்கான களமா, இல்ல ஒரு சாதாரண ஒரு தலைவரை பார்க்கணும், சரி ஏதோ ஆட்சி மாற்றம் கொடுக்குறாருன்னு சொல்றாங்க, இது என்னன்னு பார்ப்போம், இல்ல நடிகரை பார்க்கணும் அப்படின்னு வந்த அந்த ரசிகர் கூட்டத்துக்கு இவ்வளவு ஒரு பேர் ஆபத்தை கொடுக்குற மாதிரியா உங்களுடைய நிலைப்பாடெல்லாம் இருக்கும்? எங்க காவல்துறை கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க? 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொன்னீங்க. அதை தாண்டி இன்னைக்கு காவல்துறை வந்து 15,000 பேர் வந்தா கூடி அதை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு 500 கான்ஸ்டபிள்ஸ் அங்க வைக்கிறாங்க. நீங்களே தான் நடிகர் விஜய் அவர்களே தான் சொல்றாரு, காவல்துறைக்கு ரொம்ப நன்றி, அவர் இருந்தனாலதான் இந்த அளவுக்கு என்னால டிராவல் பண்ணி வர முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப காவல்துறையும் அவங்களுடைய வேலையை சரியா தான் செஞ்சிருக்காங்க. உண்மையாலுமே இங்க பிரச்சனை யார்கிட்ட இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா அங்க இருந்த முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் கிட்ட தான் பிரச்சனை இருந்திருக்கு. ஏன்னா அவர் தான் எந்த விதமான கட்டமைப்பும் இல்லாம, அவங்களுடைய துணை பொதுச் செயலாளர் எந்த விதமான முன்னெடுப்பும் செய்யாம இன்னைக்கு இத்தனை பேத்த பலி கொடுத்திருக்கீங்க அப்படின்னா இதற்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும் விஜய் அவர்களே. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. நீங்க எதா கடந்து போலாம், எஸ்கேப் ஆகி போலாம் அப்படிங்கிற அளவுக்கு இது ஒரு விஷயமே இல்லை. மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு சூழல்ல கூட இன்னைக்கு உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் துபாயிலிருந்து உடனடியா ஃப்ளைட் டிக்கெட் போட்டு இங்க வராரு. இதை பெருமைக்கே நாங்க சொல்லல, அந்த அளவுக்கு மக்களை யோசிச்சுட்டு இருக்கிறது யாருன்னு இந்த இடத்துல பார்க்கணும். இது ஒன்றும் அரசியல் சாயம் பூசறக்கே கிடையாதுங்க, விளம்பரத்துக்காகவே கிடையாதுங்க. நாங்க அப்படி பண்ணலைங்க. அப்போ உங்களுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள் அங்க இடத்துல வந்து நின்றுக்கணும்ல, ஏன் நிக்கல? அதுக்கு பதில் சொல்லுங்க. அப்ப நீங்க என்ன சாயத்தை பூசணும்னு நினைக்கிறீங்க? அப்போ இதெல்லாம் ரொம்ப வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கணும். இறந்த மக்களுக்கு யார் பதில் சொல்லுவா? அதை தாண்டி இன்னைக்கு பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு யார் பதில் சொல்வான்னு பார்க்கணும். அடுத்தடுத்து இனி இந்த மீட்டிங் எல்லாம் நடந்தா இன்னும் தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன ஆகும்னே தெரியல. இதெல்லாம் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. வெறும் பவுடர் போட்ட ஒரு நடிகர் பின்னாடி போய் இத்தனை பேர் நிக்காதீங்க. ஏன்னா நம்ம கொடுத்த காசுலதான் அவங்கெல்லாம் இன்னைக்கு நடிகர் ஆயிருக்காங்களே தவிர அவங்களுக்காக நம்மளுடைய உயிரை போக்கணுன்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. இதை தமிழ்நாட்டு மக்களும் சிந்திச்சு பார்க்கணும். அதை தாண்டி நடிகர் விஜய் அவர்கள் இதுக்கு கண்டிப்பா ஒரு பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறத நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.